என்னடா பண்ணுற?
படிக்கிறேன்க்கா.
என்ன எக்ஸாம் நாளைக்கு?
மேக்ஸ்
சரி, என்ன இன்னைக்கு எக்ஸாம் எப்படி எழுதுன?
எழுதியிருக்கேன்.
எழுதியிருக்கியா? எல்லாரும் எழுதியிருக்க தான் செய்வாங்க, நீ எப்படி எழுதுன?
மார்க் வரப்போ சொல்லுங்க, பார்த்துக்கலாம்.
டீ போட்டு தரவா?
நான் டீ என்னைக்கா வேணாம் சொல்லியிருக்கேனா? போட்டு கொடுங்க.
சரி, இதுதான் நீ படிக்கிற லட்சணமா?
ம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்க்கா கொஞ்சமாவது.
இது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் நீ மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்க.
நான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்தாலுமே யூஸ்ஃபுல்லாக தான் பார்ப்பேன்.
என்ன யூஸ்ஃபுல்லாக பார்க்குற?
பாரு என்ன பார்க்குறேன்னு மோட்டிவேஷனால் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இது மோட்டிவேஷன்லா?
ஆமாம்.
ஆ, இதை வச்சு என்ன பண்ண போகிற? நீ என்னைக்கு உருப்பட மாட்டாடா இப்படியே போயிட்டு இருந்தேன்னா.
போக்கா, நீயே இப்படி சொல்லாக்காங்கிட்டு சும்மா எதையா பேசிட்டாங்கட்டு போ. டீ வச்சுட்டா டக்குன்னு போ.
வரட்டும், அம்மா கிட்ட சொல்லித்தரேன்.
சொல்லுப்பா.
படிக்காமல் உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கான்னு.
நான் மொபைல் பார்த்தாலும் நான் யூஸ்ஃபுல்லாக தானே பார்த்துட்டு இருக்கேன். நான் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக போகிறேன்.
என்ன யூஸ்ஃபுல்லாக பார்க்குற? இன்ஃப்ளூயன்சர் ஆக போகிற. உன் அக்கௌண்ட்டில் எத்தனை பேர் பார்க்காங்க ஃபாலோவர்ஸு?
ஆமாம். அது எதுக்கு உனக்கு?
என்ன எதுக்கு உனக்கு?
ஆ,
காமி இன்ஃப்ளூயன்சர் ஆகிற மூஞ்ச பார்ப்போம்.
நான் பார்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க இப்போ?
ரெண்டே ரெண்டு ஃபாலோயரை வச்சுக்கிட்டு நீ எப்படிடா இன்ஃப்ளூயன்சர் ஆவ?
ம், அது எனக்கு தெரியாதா?
அந்த ரெண்டு ஃபாலோயருமே நான் ஒன்று, நீ ஒன்று. இதில் ஏன்டா இப்படி பில்டப் பண்ணிட்டு இருக்க நீ?
அதை நான் பார்த்துக்கிறேன்க்கா.
ஆ,
சும்மா இருக்கா, நீ அமைதியாக போய் டீ வைக்கிற வேலையை மட்டும் பாரு போ.
டீலாம் வச்சு தர முடியாது. மொபைல் பார்க்குறவனுக்குலாம் எதுக்கு நான் டீ வச்சு தரணும்?
நான் அதான் சொன்னேன்ல, எக்ஸாமுக்கு படித்தேன் கொஞ்ச நேரம்.
ம்,
என்ன வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பார்த்துட்டு இருக்கேன்.
வாழ்க்கைக்கு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு ஆ ரொம்ப முக்கியம்டா.
ஆமாம் ஆமாம்.
இப்படியே போச்சுன்னா எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஃபெயில் ஆகிடுவேன்.
நான் இதுவரை ஃபெயில் ஆயிருக்கேனா?
சரியா? என்ன ஃபெயில் ஆகலை? இப்போ ஃபெயில் ஆகிடுவேன்னு சொல்கிறேன் நான்.
ஜஸ்ட் பாஸாக ஆயிடுவேன். எனக்கு தெரியாதா என் படி?
ஜஸ்ட் பாஸ்ன்றது ரொம்ப பெருமையான விஷயமா?
ஆமாம்.
சரி, நீ இந்த மொபைல் பார்க்குறது வந்து ரீல்ஸ் பார்க்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
நான் ரீல்ஸே பார்க்கல.
நீ படிக்க மாட்டேங்கிற, மார்க் ரொம்ப கம்மியாக எடுக்கிற. உனக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், மொபைலை வந்து இது பண்ணுறதுக்கு. ஓகேவா? ம், மொபைல் அடிக்ஷனை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் ஒரு ஐடியா பண்ணி அதை வந்து என்ன,
என்ன பண்ண? ஆமாம், நீ சொல்கிறத நான் கேட்கணுமா? எதையா சொல்லிக்கிட்டீங்க. வா, ஃபஸ்ட்டு என்ன சொல்ல வர சொல்லு.
உனக்கு தான் தைரியம் இல்லை சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணுறதுக்கு.
சரி நீ வா உட்காரு, நீ அமைதியா உட்காரு. ஃபஸ்ட்டு சொல்லு என்ன சொல்ல வர. யாருக்கு தைரியம் இல்லை?
உனக்கு தான் தைரியம் இல்லை.
எனக்கே நீ சேலஞ்ச் வைக்கிறியாக்கா?
ஆமாம்,
ஆ, நீ என்ன சேலஞ்ச் அப்படி வைக்க போகிற? என்ன
மொபைலை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீ யூஸ் பண்ணாமல் இருக்கணும்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு எடுத்துகிட்டு போ.
ஆமாம், அதுதான் உன்னோட சேலஞ்ச்.
இந்தா இந்தா இப்போயே கொடுக்குறேன் இப்போ. என்ன மொபைல் இல்லாட்டி என்ன என்னால் இருக்க முடியாதுன்னு நீ நினைக்கிற?
மொபைலை என்கிட்ட தான் இருக்கணும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஆமாம், இருக்க முடியாது.
சரி நான் இருந்து காமிக்கிறேன் போ.
சீரியஸாக சொல்கிறியா?
ஆனால் ஒன்று, அதில் இருக்கிற நீ எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது.
ம், நான் யூஸ் பண்ண மாட்டேன். நான் உன் மொபைலை நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்?
போ வச்சுக்கோ.
அப்படி என்னடா ரகசியம் வச்சுருக்க நீ?
அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னா கூடாது, ஓகேவா?
ம், ஓகே.
ம்
நான் அடுத்தவங்க மொபைலை பார்க்குற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. சரியா?
சரி. ஆனால் நான் உன் மொபைலை பார்ப்பேன்.
பிள்ளைய முதல் கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லணும். அம்மா வரும் எதையா பேசிக்கிட்டே தான் இருக்குது. சும்மா வந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான் இவன் என்ன பண்ணுறான்ட்டு மொதல் அடித்து பற்றி விட்டாதான் அதுக்கடுத்து வேலை. ஸோ அஞ்சு நிமிஷமாகவே இருக்க முடியலை நம்மளால். இது ஒரு மணி இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் எங்கிட்டு இருக்க போகிறேன்? சரி, மொபைல்லனா என்ன, அப்புறமா அது வெளியே போன பிறகு லேப்டாப் எடுத்துருவோம். கடவுளே. அக்கா, என் ஃபோன் எங்க?
ஃபோன் என்கிட்ட தான் இருக்கு.
அக்கா அக்கா படிக்கணும்க்கா, அதில் தான்க்கா நோட்ஸ் எல்லாம் இருக்குது ஃபோனில்.
இதில் ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிறது படி, அதுக்கப்புறம் நோட்ஸை வந்து மொபைல்.
அக்கா, நீ எந்த காலத்தில் இருக்க? நீ எப்போ? நீ நைன்டிஸு, நீ தான் புக்கில்.
ம் அப்போ நீ சேலஞ்சை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லு. நீ தோத்துட்டேன்னு சொல்லு.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
நீ தோத்துட்டேன்னு சொல்லு.
எனக்கு ஒரு காலம் வரும் அன்னைக்கு உனக்கு இருக்கு.
நான் மொபைலை இப்பயே கொடுத்துட்றேன். நான்
ஆனால் அது மட்டும் உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்கும். நீ மட்டும் உட்காந்து ஃபோனை பார்க்குற, என் முன்னாடி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க சும்மா.
நான் ஒன்றும் சேலஞ்ச் பண்ணலையே, நீ தானே சேலஞ்ச் பண்ணியிருக்க.
அதுக்கு என் முன்னாடி உட்காந்து ஃபோனை பார்ப்பியா நீ?
அப்படி தான் பார்ப்பேன்.
ஃபோனை தருமா தராதா? இதிட்ட எப்படி வாங்குறது? ஏதாவது சைஸ் பண்ணி வாங்கணுமே. என்ன மாதிரி சைஸ் பண்ணால் வாங்கலாம்?
என்னடா புலம்பிட்டு இருக்க? படிடா.
போ. நான் லேப்டாப் என்ன இப்போ எதுக்கு அடிக்கிற?
எதையுமே பார்க்கக்கூடாது. மொபைலும் பார்க்கக்கூடாது, லேப்டாப்பும் பார்க்கக்கூடாது. லேப்டாப்லேயும் நீ லாகின் பண்ணி வச்சிருப்ப இல்லை இன்ஸ்டாகிராமை, வச்சிருவேன். உட்காந்து படிக்கிற வேலையை பாரு. நீ படிக்கிறியா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு தான் நான் இங்கேயே உட்காந்துருக்கேன். படி.
ஐயா, இன்னும் எத்தனை மணி நேரம்டா இருக்கு? ஓ, எந்திரிக்கவோ எந்திரிக்காது. போ, நீ பேசாமல் எதாவது பண்ணு. ஓ, இது ஒன்று இந்த ஒரு என்ன பண்ண? என்னடா ஒரு மணி நேரம் போன மாதிரி இருக்கு, அஞ்சு நிமிஷம் தான் போயிருக்கு. ஃபோன் இல்லாமல் என்ன வாழ்க்கடா இது? ஒரு வேளை நம்ம அக்கா சொன்னது கரெக்டாக இருக்குமோ? ஸோ கடவுளே, ஃபோன் இல்லாமல் எப்படி தான் இருக்காங்களே தெரியலை. நேரம் இருந்தால் அதை பார்த்துக்கலாம். நோட்ஸ் வேறு அனுப்புறேன்னு சொன்னாங்க, அனுப்புனாலா இல்லையான்னு தெரியல. இதுக்கிட்ட வேறு ஃபோன் வேறு இருக்குது, இது வேறு எடுத்து பார்த்துக்கிட்டே தான் போட்டு வேறு இருக்கும். ஸோ அங்கே போனால் நேரம் அந்த கார்ட்டூனையாக பார்த்து முடிச்சிருக்கலாம். வெப் சீரிஸாக பார்த்துருப்பேன். நேரம் எத்தனை இது மிஸ் ஆகிட்டு ஃபோன் இல்லாமல். ம் நம்ம என்ன பண்ணுவோம்? படிக்கலாம்னு புக்கு திறந்தா ஃபோன் ஞாபகம் வருது. இத்தனை நாள் ஃபோன் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒன்றும் ஏற மாட்டேங்குது தலையில. எனக்கு தெரிஞ்ச நாள் கரியர் தான். ஃபோன் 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 எங்கடா ஃபோன் எங்கடா கடுப்பாகுது. போ சும்மா கிடையா. கடைசி நம்மளே புலம்பு வச்சு இந்த ஃபோனு ஃபோன் புலம்பு வைக்கல. நம்ம கூட ஒன்று தந்துருக்கு பாரு. படிப்போம். ஒரு வேளை நம்ம அக்கா சொன்னது கரெக்டாக தான் இருக்கும் போலயே. அக்கா நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுது, ஃபோனு பார்க்காதாடா படிடா அப்படின்ட்டு. ஃபோன் பார்க்குற நேரத்தில் கொஞ்சம் படித்தாவா நம்ம முன்னேறலாம்னு நினைக்கிறேன்.
சரி, நம்ம அக்காவையும் திட்டி பிரயோஜனம் இல்லை, நல்லதுக்கு தான் சொல்லும், படிக்கலாம். ம் ஆனால் இருந்தாலும் ஃபோன் இல்லாமல் இருக்க முடியல. ஏய் போகாதடா ஃபோனு ஃபோனுன்னு சும்மா ஃபோனே யோசிக்காத, படி.
Six hours later.
என்னடா படிச்சிட்டியா?
படிச்சுட்டேன். ரிவிஷன் போயிட்டு இருக்கு இன்னைக்கு.
மொபைல் வேணுமா இப்போ?
வேணாம், நீயே வச்சுக்காது.
என்னடா தெரிஞ்சிட்டியா?
அது இல்லாமல் நான் வேகமாகவே படிச்சுட்டேன் தெரியுமா?
அப்படியா? இதுக்கு தான் சொன்னேன் ப ரீல்ஸ் பார்க்காதடா படிடா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பார்த்தியா படிச்சுட்ட பார்த்தியா?
உண்மையிலே படிச்சிட்டேன்.
ம்
நான் ஆறு மணி நேரம் ஃபோன் யூஸ் பண்ணலை, ஆறு மணி நேரத்துலேயே படிச்சிட்டேன்.
ம்
எனக்கே எப்படி முடிச்சேன்னு தெரில. எப்பவுமே ரெண்டு சாப்டர் படிச்சுட்டு போய் பாஸ் ஆகிட்டு வருவேன்.
ம்
இன்றைக்கி ஆறு சாப்டருமே படித்து முடிச்சிட்டேன்.
ம்
என்ன இது மாதிரி முன்னாடியே பண்ணியிருக்க மாட்டியா? ஆ இப்போ வந்து பண்ணுற.
நான் முன்னாடி சொல்லிட்டு தான் இருந்தேன், மொபைல் பார்க்காத ரீல்ஸ் பார்க்காதன்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, ரீல்ஸ் பார்க்குறது முக்கியம் கிடையாது, ரியல் லைஃப்க்கு வரணும்.
ம் ம்
ஓகேவா? ரியல் லைஃப்பில் என்னென்ன சேலஞ்ச் இருக்கோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். புரியுதா? ரீல்ஸ் பார்த்தாலும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஓகேவா? புரிஞ்சா படி.
நீ சொன்னால் கரெக்டு தான்.
ம் சரி, ஓகே. படித்து படித்து களைச்சி போயிருப்பேன். நான் இப்போ காஃபி வச்சு தரேன் உனக்கு.
ம்
நிஜமாக காஃபி வச்சு தரேன். இந்த வீடியோ எதுக்குன்னா எக்ஸாம் எழுதுகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு அட்வைஸ் தான். என்ன, ஃபோன் யூஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாங்க்கா,
ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோ அச்சீவ் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். எல்லாம் நல்லா படிக்கணும்.
கண்டிப்பாக ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருந்தால் நிறையா லேர்ன் பண்ணிக்கலாம்.
ம் நிறையா லேர்ன் பண்ணிக்கலாம், நிறையா டைம் சேவ் ஆகும்.
ம்
அட்வைஸ் கேட்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு. பட் அதுதான் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
முக்கியமாக Venki Family Network சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.
பாய்.